அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் September 20 முதல் October 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் அடங்கி சொத்து அண்டு சுகம் காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் அடங்கி சொத்து அண்டு சுகம் காணும் நேரம். இப்போ தெளிவாக தெரியும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ, தந்தை போன்று பவரில் இருக்கிறவங்க, அதிகாரிகளாக இருக்கிறவங்க, வேலையில் இங்கே தந்தை போன்று உள்ளவர்கள். எனக்கு காவந்து பண்ணுறது குடும்பத்தில் யார் தலைமை பொறுப்பில் இருக்கா, யார் குடும்பத்துக்காக நல்லது பண்ணக்கூடியது, தன்னுடைய உழைப்பு பொருள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஆளுங்க, அது அவங்கள்ட்டெல்லாம் அடங்கிடணும். அப்போ தான் நல்லபடியாக சொத்தும் கிடைக்கும், சுகமும் கிடைக்கும். அது புரிஞ்சிக்கணும். இந்த அறிவுறுத்தல் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அவரே ஆறாம் இடத்ததிபதியாக வர்றது தான் பிரச்சனை. லக்னாதிபதியும் வலுக்கிறார்னு ஒரு இதில் எடுத்துக்கணும். அதை தாண்டி ஆறாம் இடத்ததிபதி வலுக்கிறதா எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி ஆறில் தானே, லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறில் தானே போய் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அங்கே போய் ஆவுன்னு ஆடக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் தான் அசுர குருவாச்சா கோபம் வந்துடும். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும் உங்கள்கிட்ட. அதனால் ஒருத்தவங்க ஒன்று செஞ்சால் ஆகும்னு நீங்கள் ஃபர்தராக ஒரு திட்டு திட்டுனா ரெண்டு திட்டு திட்டணும் அப்படின்லாம் அவங்க கொடுத்ததை ரெண்டு பங்கு கொடுக்கணும்லாம் உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அதை புரிஞ்சிக்கணும் நீங்கள். அதனால தான் அடங்கணும் அப்படிங்கிற. அண்டு உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் அண்டு வித்தை, திறமை, சொத்து அதற்குரிய கோள் ரெண்டும் வந்து ராசி பரிவர்த்தனை ஆயிருக்கு. 4 5, அதாவது 4ஆம் இடத்ததிபதி 5ல் உட்கார்ந்துருக்கார், 5ஆம் இடத்ததிபதி 4ல் உட்கார்ந்துருக்கார். அதெல்லாம் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும், சொத்து சுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு அவரே 2 குடையவனாகவும் வரார் அந்த புதன். அதாவது ஓட்டவாய் மாதிரி இப்படி லூஸ் ஸ்டாக்கு அது இது. ஏன்னா புதன் வந்து அலிக்கோள் அப்படின்னு சொல்லுவேன். இப்படியும் அப்படியும் பேசி ஏதாவது கெடுத்து விட்டுருவீங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கணும், அடங்கிக்கணும். விளையாட்டாக சொன்னேன், கேஷுவலாக சொன்னேன், அப்படி இப்படின்னு பேசக்கூடாது. அதில் கவனமாக இருக்கணும், இல்லாட்டி வம்பு. சொத்து சுகம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது இந்த 4 5 பரிவர்த்தனை. அது மாத்திரமல்ல, 9 10 கூடிய அந்த சனி பகவான் பூர்வ பாக்கியாதிபதியாக வரவரும் நல்ல ஆட்சியாக இருக்கிறார் 10ஆம் இடத்தில். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். செயல்பாடுகள் வெற்றிகள் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும், அதில் எந்தவித ஐயமும் கிடையாது. ரொம்ப ஓவராக யோசிச்சிங்க, ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக, அதாவது தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடிய அந்த அதே சனி பகவான் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பார். அதனால் தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியாதபடி நீங்களே உங்களை வந்து கட்டுப்படுத்திக்கிறது, கெடுத்துக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி வக்ரமாக இருக்கிறது ஒரு கவனத்தில் வச்சுக்கணும். நல்லது பண்ணுவார். எதிர்பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புக்கு மாறாக செய்வார். அண்டு 7 12 கூடைய பிறர் சூழல், பார்ட்னர், செலவுகள், நிம்மதி சந்தோஷத்திற்குரிய கோள் 2ஆம் இடத்துல இருக்குது. பொதுவில் 2 4 6 8 12 இந்த இடங்கள்லாம் இருந்தால், லக்னத்தில் இருந்தாலும் சொல்லுவாங்க செவ்வாய் தோஷம்னு. இப்போ உங்களுக்கு பேச்சு வந்து ஒரு தடிமனாக போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த செவ்வாய் கொடுப்பார். உங்களை அறியாமல் பேசுவீங்க. ஏன்னா லக்னத்திலேயே யார் இருக்கார், ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் யார் இருக்கார், உங்களுக்கு ஆகாத ஆப்போசிட்டான குரு, that is Devaguru இருக்கார். அவர் யார் உங்களுக்கு 8 11 கூடையவன், எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடியவன். நீ அங்கே இருக்கிறப்ப எதிர்பாராமல் பேச்சு வந்துடும். லூஸ் டாக்கு, வெடுக்குன்னு பேசி மற்றவங்க மனசு, மற்றவங்க முறிவு பிரிவு போகிற மாதிரி, இல்லாட்டி மறைமுகமாக உங்களுக்கு இழப்பு வர்ற மாதிரி, நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி விட்டுருவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் இந்த செவ்வாய் போன்று தான் வேலை பார்ப்பார். அப்படி ஒரு புத்தியில் ஒரு குழப்பத்தை கொடுப்பார்.
இப்படி இருந்தா அப்படி இருந்தால் அவங்க ஏமாற்றிட்டா இப்படி ஆக்கும் அப்படி ஆக்குன்னு ஓவராக ஏதாவது யோசிச்சுவிட்டு வடுக்குன்னு ஏதாவது பண்ணிடுவீங்க. அதுக்கு ஈக்குவலாக உள்ளவங்க கீழே உள்ளவங்கள்ட்ட பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிற அதிகாரத்தில் உள்ளவர்களிடம், உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரியாக இருக்கிறவங்க, இல்லை குடும்பத்தில் மேலே அந்த பொறுப்புக்கு இருக்கிறவங்க, தந்தை போன்று இந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய குடும்ப தலைவனாக இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட போய் முரண்பாடாக வெடுக்குன்னு பேசிட்டீங்கன்னாக்கா அது ஆபத்தை விளைவிக்கும். அதில் கவனமாக இருக்கும். அதனால தான் அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் அடங்கி அப்படின்ட்டுருக்கேன். இந்த 2, 5 அந்த முழு சுபரான அந்த புதன் கிட்டத்தட்ட 23/9/24 வரைக்கும் தாங்க சிம்மத்தில் இருப்பார், 4ஆம் இடத்துல. அது அப்படியே 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடம் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சி உச்சமாக இருப்பார். சூப்பர், மாபெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீ அதை பெருசாக கெடுத்துக்காதபடி இருந்தாலே போதும், சொத்து சுகம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மரியாதை. ஏன்னா சுகவாசி தான் நீங்கள். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சுகத்திற்குரிய கோள். அப்படி ஒரு கம்ஃபர்ட் லைஃபு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த புதன் பார்த்தீங்கன்னா 10/10/24 வரைக்குமே அங்கே ஆட்சி உச்சமாக இருப்பாருங்க. லாஸ்ட் ஒரு 10 டேஸ் தான் அப்படியே கன்னியிலிருந்து துலாத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். ஸோ அப்போ கிட்டத்தட்ட லாஸ்ட் 10 டேஸ் தான், ஒரு 20 டேஸ் சிறப்பாக தான் இருக்குது. இதில் ஒரு 3 டேஸ் தான் அடுத்து உச்ச வீட்டுக்கு போயிடுறார் புதன். அதனால் மிகவும் சிறப்பாக இருக்குது. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 13/10/24 வரைக்குமே அந்த ஆட்சியாக தான் இருக்கார். அப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படணும். எப்போன்னா 13/10 வரைக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இருக்கும், தைரியம் இருக்கும், திமிராக இருக்கலாம். ஆனால் வந்து பகை விரோதம் வர்ற மாதிரி கான்ஃபிடென்ட் வந்துடக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஒரு இணக்கமான கான்ஃபிடென்ட் வரணும். யார்? அதிகாரிகளிடம், மேலே உள்ளவர்களிடம் அதை பண்ணிக்கணும். 7ஆம் இடத்துக்கு போகிறப்ப கடைசி ஒரு 7 டேஸ், ஏன்னா 13/10/24 அன்று அவர் இடப்பெயர்ச்சி ஆகிறதால லாஸ்ட் ஒரு 7 டேஸ் மற்றவங்க சூழலோடு இணைந்து பகை விரோதம் முறிவு பிரிவு வராதபடி அப்படி செயல்பட்டாலே போதும், பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் கெடாது, இழப்புகளும் வராமல் நம்ம தப்பிச்சுக்கலாம். அதில் கவனமாக இருக்கணும். அண்டு 9, 10க்குரியவன் நல்ல வலுக்கிறான்ட்ட கவலையே கிடையாது. அவரை போல வேலை செய்யக்கூடிய ராகுவும் 11ஆம் இடத்துல இருக்கிறது. அதிரடி வெற்றிகள், லாபம், பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். ஆனால் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார் இல்லைங்களா? ஸோ அப்போ எதிர்பார்ப்புக்கு மாறாக சில டைம் நடக்கும், வேலை தொழில் ரீதியான்னு சொல்லியிருக்கேன். அப்போ லாபங்களுக்குலையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் நினச்சிங்கன்னாக்கா கஞ்சத்தனமாக வீக்காக கம்மியாக நினச்சிருவீங்க. அது கடவுள் அதிகமாக கொடுப்பார்.
பெரிய லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை இந்த ராகு கண்டிப்பாக செய்வாருங்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் பேச்சு அந்த கண்ட்ரோல் அப்படியே இதாகும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. பட் லக்னாதிபதி வலுக்கிறது கிட்டத்தட்ட 13/10 வரைக்கும் அது கொஞ்சம் டேஞ்சர் தான் உங்களை அறியாமல். அதுக்கேற்றபடி லக்னத்தில் யார் இருக்கான்? 8ஆம் இடத்ததிபதி. எதிர்பாராமல் பேசிவிடுவீங்க, செயல்பட்டுருவீங்க. எதிர்பாராத லாபத்தை கொடுக்குறவன் கெடுதலும் கொடுத்துருவான். ஏன்னா அவன் உங்களுக்கு ஆகாதவன் சொல்லியிருக்கேன். அண்டு 7, 12 கூடையவன், மற்றவர்கள் சூழலுக்குரியவன். அண்டு விரயம், மன நிம்மதி, சந்தோஷத்தை கெடுக்கக்கூடியவன் 2ஆம் இடத்துல இருக்கான். அப்போ பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும். அவங்கள்ட்டெல்லாம் அடக்கமாக மரியாதையாக பேசணும். வெடுக்குன்னு பேசுறது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, இந்த வேலை வேண்டாம். ஏன்னா அது இந்த செவ்வாய் போன்று வேலை பண்ணுறவர் 5ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கோள் நன்மைகளை சதா மட்டுமே செய்யும். ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் ஒரு ஆள், ஏன்னா லக்னாதிபதி வலுக்கிறதால ஆட்சியாக இருக்கிறதால நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா சிக்கலை வரவழைச்சிக்குவீங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 17/10/2024 வரைக்குமே கன்னியில் தான் இருக்கிறார். அப்புறம் நீச்ச வீட்டுக்கு போயிடுவார். லாஸ்ட் 3 டேஸ் தான். அப்போ உங்கள் வித்தை திறமையில் சிக்கல்கள் வரும், பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஸோ பெரிய அளவுக்கு கெடுக்கிற மாதிரி எந்த கோள்கள் இருக்குது அப்படின்னாக்க செவ்வாய் அண்டு குரு. நீங்கள் மேலே உள்ளவங்க மரியாதைக்குரியவர்களிடம் ஒழுங்காக பேசி உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் நீங்கள் உங்களை அறியாமல் பேசிப்பிடுவீங்க. அதனால தான் இந்த Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு அந்த ஜெப தியானம் பண்ண சொல்லுவேன். அது பண்ணுறப்ப சமநிலை வந்துடும். உங்களை அறியாமல் கூட பேச மாட்டீங்க. ஏன்னா மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. சாதாரண மனநிலையில் இருக்கிறப்ப தான் கோள்கள் அது அது வேலையை காட்டும். உங்களை அதை மாதிரி திங்க் பண்ண வைக்கும், அது மாதிரி பேச வைக்கும், செயல்பட வைக்கும். அதில் கவனமாக இருந்துட்டால் இந்த மாதம் உண்மையிலேயே ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் நல்ல சொத்து சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம். அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் அடங்கணுங்கிறது இந்த சூரியன் அப்படிங்கிறதால தான். அவங்க வழியாக தான் கிடைக்க போகுது. மேலதிகாரிகள் வழியாக தான் நல்ல பொசிஷன், நல்ல சுகமான வேலை கம்மியாக இருக்கிறது, பட் அதிகாரம் இருக்கிறது, இப்படிலாம் உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் அண்டு கேது இணைவது அது டேஞ்சர்.
சூரியனுக்கு கேது இது நிழல் கோள். அப்போ சூரியனோட பவரை அது கெடுக்க பார்க்கும். நீங்கள் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்க பேசி இது பண்ணிங்கன்னா தான் கெடுக்கிற மாதிரி இருக்கும். கம்முன்னு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆராய்ச்சியும் பண்ணாமல், ரொம்ப போட்டு மனசு போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் பேசாமல் அடங்கி போயிடணும். சார் வர்றது வரட்டும் பார்த்துக்குவோம் அப்படி நினைக்கிறப்ப தான் பக்காவாக வரும். இதே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கம்மியாக எதிர்பார்த்துருவீங்கன்னு சொன்னேன். நாம் வச்சுக்கணும். இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் மீண்டும் மீண்டும் நான் வந்து என்ன, இந்த ஜெப தியானம் தான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிடுங்க. மெடிடேட் பண்ணுறப்ப இந்த சமநிலை வந்துடும். சமநிலை வந்தால் பிரச்சனைகள் வராது. அதனால தான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு இருக்கேன். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் சூப்பராக இந்த மாதத்தை சொத்து சுகத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.